கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் 24ஆம் அதிகாரம் மத்தேயு புத்தகம் 35ஆம் வசனம்.
வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த மத்தேயு புத்தகம் 24ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒளிந்து போகலை என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ வார்த்தை ஒளிந்து போகலைன்னா என்ன? அது வார்த்தை யாருக்குள்ளே இருக்குது? இயேசு கிறிஸ்து வார்த்தையாக இருந்த போதும் கிருபையும் சத்தியமுமா நிறைந்தவராக வந்தார். அப்போ அவருடைய வார்த்தை இந்த நாள் கூட யாருக்குள்ளே வைத்திருக்கிறாரு? அவர் அந்த வார்த்தையை தம்முடைய பிள்ளைகள் மத்தியில் வைத்து அவர் செயல்படுத்த விரும்புகிறார். ஆனால் அந்த பூமியில் இருக்கும்போது அவர் அநேக வார்த்தைகளை சொன்னார், அநேக வார்த்தைகளை பேசினார், உலகத்தின் முடிவு நடக்கும் காரியங்களை எல்லாம் அறிவித்தார். அதுதான் இந்த 24ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அது ஒரு பகுதி. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை என்று சொல்லும்போது அந்த வார்த்தை யாருக்குள்ள அவருக்கு இருக்கிறது? தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அவர் தம்முடைய வார்த்தையை வைத்து அந்த வார்த்தையினால் கிரியை செய்து அந்த வார்த்தையினால் வாக்குத்தத்தங்களை தந்து அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைந்த வார்த்தையினால் மனிதனுக்குள்ளிருந்து அவர் செயல்பட விரும்புகிறார், கிரியை செய்து ஒவ்வொருத்தரும் அவர் என்ன பண்ணுறாரு? அந்த வாக்குத்தத்தத்தில் ஜெயம் பெற்றுக்கொண்டு தம்முடைய ராஜ்யத்தில் கூட்டி சேர்க்க விரும்புகிறார். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, புதிய வருடம் பிறக்கும்போது ஒரு வாக்குத்தத்த வசனத்தை எடுக்கிறாங்க. அநேகர் மாதா மாதங்களும் என்ன பண்ணுறாங்க, ஆண்டவருடைய வார்த்தையை தேடி வாக்குத்தத்தங்களை பெற்று அந்த வாக்குத்தத்தங்கள் பிரகாரம் என்ன பண்ணுறாங்க, ஆண்டவரை அதிக அதிகமாக தேடி துதித்து சோதரித்து வாக்குத்தத்தங்களில் ஜெயம் பிராபிக்க ஜெயம் பெற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். அப்போ அந்த வார்த்தையில் அந்த உலகத்தில் நாம் வாழ்கிற நாட்கள் அந்த ஆண்டவர் தருகிற வார்த்தை வாக்குத்தத்தங்கள் நிறைந்த வார்த்தையை சொல்லி நாம் ஜெபித்து ஜெபித்து ஜெயம் எடுத்து என்ன பண்ணோம், நாம் ஆண்டவருக்குள்ள நாம் ஒரு பெரிதான ஜெயம், அந்த உன்னத ஜெயத்தில் உன்னதத்தில் பிரவேசிக்கக்கூடிய ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள் இருக்குது, ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை தந்து விட்டார் என்று சொல்லி நாம் அப்படியாக நிர்விசாரமாகவோ அஜாக்கிரதையாகவோ காணப்படக்கூடாது. ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எப்படி இருக்குது? ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அப்போ அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற வேண்டுமானால் நாம் என்ன பண்ணுவோம், அனுதினமும் அவர் சமூகத்தில் அவரை நோக்கி பார்க்க வேண்டும், அவரை தேட வேண்டும், அவருடைய வார்த்தையினால் பலனடைய வேண்டும், அவர் வார்த்தையின்படி செய்ய நாம் விரும்ப வேண்டும். அந்த வார்த்தையை நாம் என்ன பண்ணோம், அனுதினமும் கை கொண்டு நடக்க வேண்டும். இப்போ வார்த்தை தான் நமக்கு ஜீவன். அவருடைய வார்த்தை எப்படி இருக்குது? வல்லமை நிறைந்ததாக இருக்கிறது. இன்னும் கூட இந்த வார்த்தை குறித்து நாம் வாசிக்கிறோம், சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம், சங்கீதம் 19ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அவருடைய வார்த்தை எப்படிப்பட்டது என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 7வது வசனம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. ஆத்துமாவை உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டது. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை, வேதத்தில் உள்ள வார்த்தைகள் எல்லாம், வாக்குத்தத்தங்கள் நிறைந்த வார்த்தைகள் எல்லாம் அதில் குறைவே கிடையாது, எந்த ஒரு குறைவும் இல்லை. ஆத்துமாவை உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த வார்த்தை பெற்றுக்கொள்ளும் போது, தேவ சமூகத்துக்கு வந்து ஆண்டவருடைய வார்த்தையால் நிரப்பப்படும் போது, ஆண்டவர் வார்த்தையில் பலனடையும் போது, அந்த வார்த்தை நம்ம என்ன பண்ணுது? ஒவ்வொரு நாளும் உயிர்ப்பிக்கிறது. நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பித்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆத்மா ஒரு காலத்தை எப்படி காணப்படுறது? ஜீவன் இல்லாமல் காணப்பட்டது, வறண்ட நிலவரத்தில் காணப்பட்டது, அந்த ஆத்மாவுக்கு மீட்பு இல்லாமல் காணப்பட்டது, அந்த ஆத்மா பலவிதமான அக்கிரமங்களால் பாவங்களால் கட்டப்பட்டதாக காணப்பட்டது. இப்படி காணப்பட்ட ஆத்மாவை ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? தம்முடைய வார்த்தையை அனுப்பி அந்த வார்த்தையினால் நிறைத்து, அந்த வார்த்தையினால் பலப்படுத்தி, அந்த வார்த்தையினால் தைரியப்படுத்தி நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறார். ஆத்மாவுக்கு தேவையான அனுதினமும் தேவையான அவருடைய வல்லமையை, அவருடைய பலனை உன்னதத்திலிருந்து என்ன பண்ணுறாரு? அவர் அனுப்பி கொண்டே இருக்கிறார். அதனால் அந்த உலகத்தில் வாழ்கிற நாட்கள் எல்லாம் நாம் தேவனுடைய வார்த்தைக்கு முதலிடம் தர வேண்டும். தேவனை தேடி அவருடைய வார்த்தைக்கு நாம் முதலிடம் தந்து அந்த வார்த்தையினால் பலனடைந்தவர்களாக காணப்படும் போது ஆண்டவர் நம்மை பலப்படுத்தி அனுதினமும் அவரோடு சேர்ந்து நடக்கும்படியாக செய்து நாம் அந்த உன்னதத்தில் பிரவேசிக்க நம்மை தகுதிப்படுத்துவார். அந்த உன்னத ஜெயத்தை பெற்றுக்கொள்ள அவர் நமக்கு இந்த உலக வாழ்விலே உதவி செய்து நாம் பலனடைந்தவர்களாக பேரின்பம் அடைய கிருபை செய்வார். அதனால் அந்த நாளில் கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தையை என்ன பண்ண வேண்டும்? எப்போதும் கனப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அந்த வார்த்தையில் உள்ள ஜீவனின் வல்லமையை நாம் ருசித்தவர்களாக நாம் ஒவ்வொரு நாளும் காணப்பட வேண்டும். இப்படியெல்லாம் நாம் ஜீவிக்கும் போது கர்த்தர் நமக்கு உதவி செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் அவருடைய வார்த்தையாக அவருடைய ராஜ்யத்தில் காணப்படுவோம். வானமும் பூமி ஒளிந்து போகும், ஆண்டவருடைய வார்த்தை ஒளிந்து போவதில்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் எங்களோடு பேசும் நல்ல வசனங்களுக்கு ஆசீர்வாதம். வானம் பூமி ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை என்று சொன்னீங்கப்பா. அப்போ அவனுடைய பெரிதான வார்த்தைனால் இந்த நாளில் கூட எங்களை பலப்படுத்துங்க, உயிர்ப்பியும். எங்கள் ஆத்மாவுக்கு தேவையான ஆண்டவரே ஜீவனையும் பலனையும் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். உங்களுடைய வார்த்தையை நேசிக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே உங்களுடைய வார்த்தையின் பலனால் நிறைத்து பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆத்மா உயிர்ப்பிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பேரின்ப நதியின் தாகம் தீர்க்கத்தக்கதாக ஆண்டவரே அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. பரலோக நன்மை நான் நிரப்புங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.